25 ஆபாச செயலிகளை தடை செய்த அரசு. கடந்த சில வருடங்களாக ஆபாச செயலிகளினுடைய எண்ணிக்கை அதிகரித்து வந்த வண்ணம் இருந்தது. அது மட்டுமின்றி அதில் காட்டப்படக்கூடிய காணொளிகள், கதை கருக்கள் போன்றவை சமூகத்திற்கு சீர்கேடு விளைவிப்பதாகவும், சமூக கட்டமைப்பை குழைப்பது போன்றும், உறவு முறை சீர்கேட்டை ஆதரிப்பது போன்றும் தொடர்ந்து தொடர்களை ஆபாசமாக அவர்கள் வெளியிட்டு வந்தார்கள். இதற்கு ஆரம்ப கட்டத்திலிருந்தே பல தரப்புகளிலிருந்து எதிர்ப்பு வந்த நிலையில் தற்போது ஒன்றிய அரசு 25 ஆபாச செயலிகளை தடை செய்துள்ளது. இந்த தடைக்கு ஒன்றிய அரசு சொன்ன காரணமானது, இந்த செயலிகள் அனைத்தும் வயது வராதவர்கள் கூட பார்க்கும் வண்ணம் செயல்படுகிறது என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தடை செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளது. இந்த ஆபாச செயலிகளில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் உங்களுடைய கைபேசியில் பதிவிறக்கம் செய்து அதில் நீங்கள் வாடிக்கையாளராக இருந்தாலும் தற்போது அந்த செயலிகள் செயல்படாது. ஏனென்றால் சர்வதேச வலைத்தள செயலி செயல்பாட்டாளர்கள் மூலம் இந்த செயலிகளை அரசு தடை செய்துள்ளது. இனி ஒருபோதும் இந்த செயலிகள் செயல்படாது. தடை செய்யப்பட்ட செயலிகள் பெயர்கள்: Ullu app, Alt Balaji app, Mood X app, Prime Play app, Hunters app, Dreams Films app, Rangin app, Neonix VIP app, Bigchat app, Daisy Flix app, Boomix app, Navarasa Lite app, Gulab app, Kangan app, Pull app, Jalwa app, Wow Entertainment, Look Entertainment, Hit Prime app, Funio app, Show X app, Mood X app, ADD TV app, Soul Talkies app, Hot X VIP app, Triflix மற்றும் மூஜிஃப்ளிக்ஸ் ஆப்கள். இந்த 25 ஆபாச செயலிகளில் தடைக்கு ஒருபுறம் ஆதரவு கிளம்பினாலும் மறுபுறம் எதிர்ப்பும் கிளம்பியுள்ளது. தனி மனிதர் தனியறையில் அந்தரங்கமாக செய்யக்கூடிய விஷயத்தை நீங்கள் எப்படி தடை செய்யலாம் என்று சிலர் கேட்கவும் செய்கிறார்கள். ஆனால் இதுபோன்ற ஆபாச செயலிகளில் வரும் ஆபாச காணொளிகளை தொடர்ந்து பார்ப்பவர்கள் பார்க்கக்கூடிய காட்சிகளால் ஏற்படக்கூடிய மன மாற்றத்தின் காரணமாக நாடெங்கும் பலாத்கார வழக்குகள் அதிகரித்து வருகிறது என்பதை அவர்கள் உணர்ந்த பாடில்லை என்றே இந்த ஆப் தடையை ஆதரிப்பவர்கள் சொல்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் 25 ஆபாச செயலிகளை தடை செய்த அரசிற்கு வாழ்த்துக்களை தெரிவிப்போம்.